உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் புதுக்கோட்டை, தூத்துக்குடி அருகே உள்ள புதுக்கோட்டை. ஒரு வீட்டு மனை ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். அந்த வீட்டு மனை பக்கத்தில் ஒரு ரெயின்ஃபெட் டேங்க் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இது ஹைட்ராலஜிக்கல் கண்டிஷன், அதாவது நிலத்தடி நீர் உட்சரிவுக்கு காரணமான அமைப்பு இது. இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறது வந்து மிக கடுமையான கீழே கருங்கல் பாறையினாலும் மேல் ஊற்று கொஞ்சம் கசிவு தண்ணி வந்துடும். இந்த ஏரியாவில் வடக்கு தெற்கு பாறை அமைப்பு. பொதுவாக புதுக்கோட்டையில் இந்த பகுதி வந்து கருங்கல் பாறை ஏரியா. என்னதான் இங்கே நீர் உட்சரிவு அமைப்பு இருந்தாலுமே கீழே திக்னஸ், வெதர்டு திக்னஸ், சிதைவு பாறைங்கிறது ஒரு 60 அடி 70 80 அடி வந்தால் நிச்சயம் நிறைய தண்ணி வந்துடும். மற்றபடி 20 அடி கீழே 30 அடி கீழே கருங்கல் பாறை வந்துட்டால் இங்கே என்ன தான் குளம் ஃபுல்லாக தண்ணி இருந்தாலும் இங்கே தண்ணி வராது. கருங்கல் பாறை அதாவது அதில் வெடிப்பு பிளவு எதுவும் இருக்காது. தண்ணி இவ்வளோ தண்ணி நின்னாலுமே அதை உள் வாங்காது. அதனால் ஒரு 60 அடி மினிமம் ஒரு சிதைவு பாறையாக இருக்கணும். இருந்தால் நமக்கு தண்ணி வந்துடும். இது முதல் ஸ்கேனு, 26 மீட்டர் லென்த்து, ஆழம் வந்து 130 மீட்டர் தான் கொடுத்துருக்கேன். இது ஸ்கேன் பண்ணதுக்கு 10 நிமிஷம் எடுத்துக்கிடும். 10 நிமிஷம் முடிஞ்ச உடனே நமக்கு இங்கே அது அங்கேருந்து இங்கே வரைக்கும் நம்ம இடம் வரைக்கும் ரெண்டாக கட் பண்ண கிராஸ் செக்ஷன் வந்துடும். பூமிக்கு கீழே என்ன இருக்குங்கிறத நம்ம இப்போ 10 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்க போகிறோம். உள்ளது உள்ளபடி உங்களை நீங்கள் பார்த்தாலே போதும், அதுக்கு தண்ணி இருக்குது இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். ப்ளூ கலர் கோடு வரணும், நீண்ட பென்சில் கோடு மாதிரி நீண்ட கோடு வந்தால் போதும். மேலே ஒரு கோடு, அதுக்கு நேராக கீழே ஒரு கோடு வந்துன்னா ரொம்ப சூப்பர். மேலே ஒரு ஊற்று கீழே ஒரு ஊற்றுன்னு வந்துடும். வடகிழக்கையும் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு, வடகிழக்கையும் தென்மேற்கே வடமேற்கையும் இணைச்சி ஒரு ஸ்கேன் எடுத்தாச்சு.
அதில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ஒரு இடம் நல்ல ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது, நல்லா நீண்ட பாறை வெடிப்பு. அடுத்த 2 பிளாட்டில் சுமாரான, ரொம்ப ரொம்ப சுமாரான பாறை வெடிப்பு தான், அதை அடையாளம் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனு. தெற்க தென்மேற்கையும் தென்கிழக்கையும் இணைச்சி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது 27 மீட்டர் லென்த்து, 130 மீட்டர் ஆழம். இங்கே முதல் இதில் அடையாளம் வந்து ஒரு 100 அடிக்குள்ளே தண்ணி எதிர்பார்க்கலாம். ஆனால் ரிப்போர்ட்டு படி 80 மீட்டர் காமிக்கு, 80 மீட்டருக்குள்ளே தண்ணி இருக்க மாதிரி. இந்த ஏரியா ஜியாலஜிக்கல் பாறையமைப்பு பிரகாரம் 100 அடிக்குள்ளே தண்ணி வரணும். 100 மிஞ்சி போனால் 120 அடி. இந்த ரெயின்பெட் டேங்க் இருக்குது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. எப்படியும் வருஷத்துக்கு ஒரு 5-6 மாதம் தண்ணி நிற்கும். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் முதல் அடையாளம் இது. அது முதல் ஸ்கேன் அடையாளம். அது கரெக்டாக எக்ஸாக்டாக வடக்கத்தக்க இந்த ஏரியாவில் நீரோட்டம் இருக்குங்கிறத இந்த ஸ்கேன் உறுதிப்படுத்துது. அங்கே முதல் ஸ்கேனில் பெஸ்ட்டாக அடையாளம் வச்ச இடத்துக்கு நேராக அப்படியே தெற்க இந்த பெஸ்ட் இடம், ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பெஸ்ட் இடம் அமையுது. கரெக்டாக எக்ஸாக்டாக வடக்கத்தக்க இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடக்கத்தக்க தான் இது கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
சார் 16 75 சார்.
வார வாரம் உள்ள அடையாளம் இது. அதற்கு நேராக வடக்க அங்கே உள்ள அடையாளம் அது. கரெக்டாக இதுவும் ரெண்டாவது பாயிண்ட்டும் ஒரே சரத்தில் வருது. அது ஃபஸ்ட்டு ஸ்கேன் அடையாளம், இது வந்து ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம். வாங்க இன்னொரு பாயிண்ட் இருக்குது. அங்கே முதல் ஸ்கேனில் மூணாவது பாயிண்ட் அடையாளம் அந்த வடக்க அவங்க நிற்கிற இடத்துல இருக்குது. இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளம் கரெக்டாக அந்த 22 மீட்ரு இந்த இடத்துல வருது. இதுவும் கரெக்டாக வடக்கு தெற்க வருது. ஸோ இந்த ஏரியாவில் உள்ள நிலத்தடி பாறை அமைப்பு வடக்கு தெற்க. நமக்கு பாயிண்ட் அமைஞ்சிருக்கிற 6 பாயிண்ட்டும் முதல் ஸ்கேனில் உள்ள 3 பாயிண்ட்டு, ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள 3 பாயிண்ட்டும் அப்படியே வடக்கு தெற்க மேட்ச் ஆகுது. 100 அடிக்குள்ளே இங்கே எதிர்பார்க்கலாம். பெஸ்ட்டு வந்து முதல் ஸ்கேனில் அங்கே வடகிழக்கு மூலையில் அவங்களுக்கு அடையாளம் வச்சுருக்கோம், அதான் பெஸ்ட்டு. ரெண்டாவது சாய்ஸு இங்கே ரெண்டாவது ஸ்கேனில் அங்கே வடமேற்கு மூலையில் அடையாளம் வச்சுருக்கோம், அதான் பெஸ்ட்டு ரெண்டாவது சாய்ஸ்.
இது முதல் ஸ்கேன். அந்த நீண்ட ப்ளூ கலர் கோடு தான் பாயிண்ட்டு, பெஸ்ட் பாயிண்ட்டு. அதில் தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட சொல்லியிருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பெஸ்ட்டு பாயிண்ட்டு, அந்த பெரிய ப்ளூ கலர் டாட்டு. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணீரை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஒரு 200 அடி 250 அடி போர்வெல் போட்டால் போதும்.